ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான தகவலெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசி நேர்கள் அனைவருக்கும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான மாற்றங்கள் கிடைக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் கிரக நிலைகளின் அமைப்பின்படி உங்களுக்கு சில பல விஷயங்கள்ல நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்களா இல்லை தீமை தரக்கூடிய விஷயங்களா, தீமையாக இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரங்கள் மாதிரி நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இருந்தாங்க. நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயம் நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே நிச்சயமாக குரு பகவான் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசியின் ராசி அதிபதி புதன் பகவான். கன்னிராசிக்காரர்கள் மிகப்பெரிய அறிவாளிகளாகவும் புதியவற்றை கண்டுபிடிப்பதில் ஆர்வம் உடையவர்களாகவும் கண்டிப்பாக இருப்பாங்க. இவர்களை அத்தனை எளிதில் பேச்சில் வெல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா இவங்க அபார ஞான சக்தி உடையவங்களாக இருப்பாங்க. நீங்கள் பேசியவற்றிலிருந்தே உங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடியவங்களாகவும் இந்த கன்னிராசினியர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. அதனால் நாம் தான் பெரியவர் என்று இவர்களிடம் யாரும் வாதாட முடியாதுங்க. மேலும் இவர்களின் வாக்கு ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் என்பதால் வாக்கு சாமர்த்தியம் உள்ளவங்களாக இருப்பாங்க. கனிவான உள்ளம் கொண்டவங்களாக இருப்பாங்க. கணக்கில் புலியாகவும் இவங்க திகழ்வாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு மன பலம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலுமே நிலை குலைந்து போய்விட மாட்டாங்க. அறிவாயுதம் ஏந்தி எதிலுமே வெற்றி பெறுவாங்க. இன்சொல் மிக்கவர்களாக இருப்பாங்க. பெண்களின் பாதுகாப்புக்கு மிக முக்கியத்துவம் தரக்கூடிய நபர்களாக இருப்பதால் இவர்களிடம் பெண்கள் இயல்பாகவே நட்பு பாராட்டுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் நாராயணனின் அவதாரங்களான கண்ணன், வெங்கடேச பெருமாள் போன்றவர்கள். இவர்கள் இளம் பருவத்தில் கல்வியில் ஆராய்ச்சியிலையும் அதிகம் நாட்கள் செலவிடுவதால் நாற்பத்தி இரண்டு வயதுக்கு மேலே தான் வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. ஆனால் அது பெரிய அளவிலான அசுர வளர்ச்சியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த கன்னிராசியை சேர்ந்தவங்க மற்றவர்களை அடக்கி ஆளக்கூடியவங்க கிடையாது. ஆனால் அவங்களால முடிந்த வரைக்கும் எல்லா விஷயத்திலுமே அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு பொறுப்பேற்று கொள்வார்களாம். மற்றவர்களை விட சிறப்பாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிற முனைப்பு, பிரச்சனைகளை அவர்களே சரி செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தையும் இயல்பாகவே இந்த கன்னிராசினியர்கள் கொண்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் கூட கன்னிராசிக்காரர்கள் விளையாட்டுத்தனமானவர்கள் என்பதும் பிரியமானவர்கள் என்பதும் பலருக்கும் தெரியாத ஒரு உண்மையாக இருக்குங்க.
மேலும் அவர்களுடைய அன்பான பக்கத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை முழுவதுமே அவங்க உங்களுடைய நெருங்கிய நண்பர்களாகவே தொடர்ந்து வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் கன்னிராசிக்காரர்கள் அரைகுறை அறிவோடு இருப்பாங்க. ஏன் அப்படின்னா எதையும் விளக்கமாக கற்பது அவர்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கும். சில சமயங்களில் இவங்க நுணுக்கமான விஷயங்களை அணுகினால் அது ஆவணமாக இருக்கக்கூடும். ஆனாலுமே அவர்களால் அதை தவிர்க்க முடியாது. ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முன்னாடி அவர்களுடைய மூளை சின்ன சின்ன விஷயங்களை கூட ஆராயும். எல்லாவற்றையும் நுணுக்கமாக ஆராய்பவர்களாக இருந்தாலுமே ஒரு செயலை திறன்பட செய்வதற்கான எல்லா வழிகளிலுமே அவர்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அவர்கள் மிக ஆழமாக எல்லாவற்றையும் கேட்பாங்க. நீங்கள் ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கொண்டீங்க அப்படின்னா தங்களுடைய ஆராய்ச்சி மனப்பான்மையை பயன்படுத்தி சிக்கலில் இருந்து கண்டிப்பாக உங்களை வெளியேற்றம் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கன்னிராசிக்காரர்கள் திட்டமிடாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை அவர்களை சம்மதிக்க செய்வது மிக கடினமான ஒரு விஷயமா இருக்குங்க. மேலும் ஒரு விஷயத்தில் ஈடுபடுவதற்கு முன்னாடி அது சரியானதா என்று தனது மதிப்பீட்டு அறிவை பயன்படுத்திய பிறகே ஒரு நல்ல முடிவுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட கன்னிராசி நேர்களுக்கு இந்த காலகட்டம் என்ன விதமான சிறப்பான பலனை அள்ளி கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நான் இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் கன்னிராசி நேர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் நீச்சம் பெற்று மீனத்தில் சஞ்சரிக்கிறாரு. அவர் உச்சம் பெற்று சுக்கிரனோடு இணைந்து நீச்சபங்க ராஜ யோகத்தை உருவாக்குறாரு. இதனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் என்ன விதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா முற்பகுதியை விட பிற்பகுதி அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்கும். தடைகளோ தாமதங்களோ தானாகவே விலகியோடும். பொருளாதார பற்றாக்குறை நீங்கும். புதிய பாதை புலப்படும். ராகு கேதுவின் பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் எண்ணங்கள் அனைத்துமே நடக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு நான்கு மற்றும் ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த குரு பகவான். அவர் பாக்கியஸ்தானத்தில் பரிவர்த்தனை யோகம் பெற்று சஞ்சரிக்கும் போது நல்ல சம்பவங்கள் பல உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. குடும்பத்தோடு சேர்ந்து உல்லாச பயணங்களை மேற்கொள்வீங்க. வாகனம் அடிக்கடி பழுது ஆவதால் அதை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஆர்வம் காட்டுவீங்க. பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கும்ப ராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறாங்க.
மேலும் ஆறாவது இடத்துல ராகுவும் பன்னிரெண்டாவது இடத்துல கேதுவும் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகம் மற்றும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஊர் மாற்றம், இடம் மாற்றம், வீடு மாற்றம் பல பலன்களை கொடுக்குங்க. வெவ்வேறு இடத்தில் பணிபுரியும் கணவனும் மனைவியும் ஒரே இடத்துல பணிபுரிய வாய்ப்பு உண்டாகும். அதே சமயத்தில் விரயக்கேதுவின் ஆதிக்கம் இருப்பதால் வீண் விரயங்கள் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் ராகு கேதுக்குரிய பரிகாரங்களை யோக பலன் பெற்ற நாளில் செய்வதன் மூலமாக உங்களுக்கு நிறைய விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மேசராசிக்கு புதன் சென்றிருக்காரு. அங்குள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாரு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, கல்வி சம்பந்தமாகவும் கலை சம்பந்தமாகவும் எடுத்த முயற்சியில் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உண்டாகும். அரசு வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு அது கிடைக்கும். பிள்ளைகளின் மேற்படிப்பு சம்பந்தமாகவோ அல்லது வெளிநாடு செல்வதன் சம்பந்தமாகவோ நீங்கள் முயற்சி செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அதற்குரிய பலன் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் கொடுங்க. மேலும் மிதுன ராசிக்கு குரு குரு பகவான் செல்ல போகிறாரு. அதன் பார்வை பலத்தால் குடும்பஸ்தானம் பலம் பெறுது. இதனால் உங்களுக்கு என்ன விதமான விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் நல்ல காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். கொடுக்கல் வாங்குதல் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும். சொத்துக்கள் வாங்கும் யோகம் பிறக்கும். தொடர் வெற்றிகளால் துணிவு கூடும். தாய் வழி ஆதரவு அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி கம்மியாக கிடைச்சிருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அதிகமாக கிடைக்குங்க. தலைமை பதவிகள் கூட தானாக வரக்கூடும். சுய தொழில் தொடங்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதிய திருப்பங்கள் வரப்போகுது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்க போகுதுங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். கலைஞர்களுக்கு கௌரவம் அந்தஸ்து உயரும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு மேற்படிப்பு சம்பந்தமாக எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே கைக்கூடி வரப்போகுது. மேலும் பெண்களுக்கு குடும்ப சுமை கூடினாலும் அதை சமாளிக்கும் ஆற்றல் அப்படிங்கிறது பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மே மாதம் பன்னிரெண்டு பதிமூன்று. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் கிளிப்பச்சை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.